Welcome to our channel Anjaliprakashvlogs. இது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு முந்தின நாள். அண்ட் வந்து விநாயகர் சதுர்த்தி நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணியிருந்தோம் அதோட கிளிப்பிங்ஸும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். Vlog வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் சதுர்த்திக்கு கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அண்ட் க்ளாசரியும் கொஞ்சம் காலியாயிருச்சு. ஸோ வந்து நம்ம ஷாப் போயிட்டு தேவையான பொருள் வந்து எடுத்துக்கலாம். அண்ட் மெயினாக வந்து கொழுக்கட்டை தான் நம்ம விநாயகருக்கு செஞ்சு வைப்போம். ஸோ அந்த மிக்ஸும் நம்ம கண்டிப்பாக வாங்கணும். அதுக்காக தான் இப்போ வந்து நம்ம சூப்பர் மார்க்கெட் போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு நம்ம என்னெல்லாம் வாங்கலாம் அப்படின்றத நான் வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இங்கே வந்த உடனே எங்கள் பாப்பா வந்து, அம்மா இன்றைக்கி எல்லாமே வந்து நான் வாங்குகிறேன், சொல்லுங்கள் என்னெல்லாம் வேணும் சொல்லுங்கள், அதை வந்து நான் வந்து வாங்குகிறேன், பேஸ்கெட்டில் நான் தான் போடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க ஹாப்பியாக நம்பி எனக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே பாப்பா சொல்லியிருந்தேன். அண்ட் வந்து எல்லாமே நான் ஒன்று ஒன்று சொல்ல சொல்ல பாப்பா வந்து எடுத்து பேஸ்கெட்டில் போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க ஃபேஸ் பார்க்கணுமே, ரொம்ப லைட் வந்து பளிச்சுன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுவே நான் வேண்டான்னு சொல்லியிருந்தேன்னா அந்த இடத்துலையே ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பாங்க. ஸோ பசங்க என்னெல்லாம் வந்து நம்மக்கிட்ட சொல்ல வராங்க அப்படிங்கிறத கொஞ்சம் லைட்டாக புரிஞ்சுட்டு
அவங்கள என்கரேஜ் பண்ண ட்ரை பண்ணணும். பாப்பா பார்த்தீங்கன்னா நான் சொல்ல சொல்ல எல்லா பொருளுமே எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. என் வீட்டுக்கு கொஞ்சம் க்ளாசரியும் தேவையாக இருந்துச்சு, அதுவுமே சேர்த்து வாங்கியாச்சு. வாங்கின பொருள் என்னமோ கம்மி தான், பட் வந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. பட் என்ன பண்ணுறது, எல்லா பொருளும் வாங்கி தானே ஆகணும். அதனால் வந்து நாங்கள் தேவைக்கு என்னவோ அதை மட்டும் நாங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அண்ட் இது மறுநாள் வந்து நாங்கள் விநாயகர் சதுர்த்தி வீட்டில் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். ஸோ என் சாமி வந்து ரொம்ப மனசுக்கு நிறைவாக வந்து சாமி கும்பிட்டுருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் கொஞ்சம் சேஞ்சபிளாக தான் இருந்துச்சு. பரவாயில்ல, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லை. இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடவுள் வந்து கொஞ்சம் என்னை பூஸ்டப் பண்ணி விட்டார். அதுக்கப்புறம் தான் ஏஞ்சி எல்லா வேலையும் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஒரு வழியாக நாங்கள் வந்து ஹாப்பியாக சாமி கும்பிட்டுருந்தோம். நிறைய பேர் வந்து என்னோடய பூஜை அறையை வந்து டூர் கேட்குறீங்க. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து நான் அதையும் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா என் ரெண்டு பசங்க. இவங்களுக்கு வந்து நான் க்ரீன் கலர் ட்ரெஸ் வேர் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து ட்ரெடிஷ்னலாக பட்டு பாவாடை சட்டை தான் போட்டிருந்தேன். க்யூட்டாக இருந்தாங்க. என் பையனுக்கு பேண்ட் ஷர்ட் போட்டிருந்தேன். அவங்க ரெண்டு பேரும் மேட்சாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு க்ரீன் கலரில் வேர் பண்ணியிருந்தேன். என்னோடய பேபிஸ்க்கு வந்து ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் பார்த்தீங்கன்னா நான் சாம்பார் செஞ்சுருந்தேன், சாதம், அப்புறம் வந்து அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறமா வந்து வாழைக்காய் பொரியல், பொங்கல், பாயாசம். பாயாசம் வந்துட்டு நான் பருப்பு பாயாசம் செஞ்சுருந்தேன். அண்ட் ரசம், கொழுக்கட்டை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுண்டலும் நான் வடையும் செய்யலைங்க. அது வந்து ஊற வைக்க மறந்துட்டேன். அதனால் அதை மட்டும் நான் செய்யலை. மற்ற எல்லாமே செஞ்சு நிறைவாக வந்து சாமி கும்பிட்டுருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு சீரியஸாகவே. அண்ட் இது வந்து அம்மா வீட்டில் நாங்கள் சாமி கும்பிட்டு முடித்து ஈவினிங் போல் அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அம்மா வந்து இப்போது கற்பூரம் வந்து ஹாரத்தி காட்டிகிட்ருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சாமியை வந்து நிமஜ்ஜனம் பண்ணுறதுக்காக. நாங்கள் வந்து அன்னைக்கு ஈவினிங்கே வந்து கரைச்சிருவோம். அப்படி இல்லைன்னா 3 நாள் வச்சுருந்து பண்ணுவாங்க. ஸோ நம்ம வீட்டில் வந்து அன்னைக்கு ஈவினிங்கே சாமிக்கு வந்து தீபார்த்தனை காட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம கொண்டு போயிட்டு வீட்டு பக்கத்தில் ஒரு கிணறோ இல்லை வந்து ஒரு குளமோ இருந்தால் அதில் போட்டுருவோம். நாங்கள் யூஸ்வலாக வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் பழைய சிவன் கோவில் இருக்குது. இது வந்து ரொம்ப பழமையான கோவில். அந்த கோவில் பற்றியுமே நான் ஒரு வீடியோ போடுறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் ஃபுல்லாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து ஹாரத்தி காட்டிகிட்ருக்காங்க அம்மா. அம்மாவுமே ரொம்ப ஹாப்பியாக வந்து இந்த டைம் செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்களாம் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து அம்மா இதை கொண்டு போயிட்டு நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற பழைய சிவன் கோவில் குளம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த குளத்துல வந்து அவங்கள விட்டுட்டு டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு வந்துடுவாங்க. அண்ட் அங்கேருந்து வீட்டுக்கு வந்த பிறகு நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது. ஸோ அங்கே வந்து இன்றைக்கி நல்லா கிராண்டாக வந்து சாமிக்கு அபிஷேகம் அண்ட் வந்து நைட்டு பார்த்திங்கன்னா ஊர்வலம் வரும். ஸோ அதுக்காக நம்ம வந்து சாமி பார்க்க போகலான்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இந்த ஜிமிக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு இன்ஸ்டா பேஜில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அஃபோர்டபுள் ப்ரைஸும் கூட. உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அண்ட் வந்து என் பசங்களுக்குமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு அண்ட் வந்து பொட்டு அதெல்லாம் வச்சு விட்டுட்டு நம்ம கோவில் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். அங்கே வந்து கிளிப்பிங்ஸ் எடுக்க முடியல. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் ரொம்ப கூட்டமும் கூட, ஃபோன் எடுக்க கூட வந்து ஸ்பேஸ் இல்லை, அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. சாமி அலங்காரம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்காக டீ போட்டு குடித்தேங்க. லைட்டாக மைல்டாக வந்து தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப பாட்டெல்லாம் வச்சு சவுண்ட் வச்சு தடால் புடாலாக செஞ்சுருந்தாங்களா அங்கே. ஸோ அதை கேட்க கேட்க அந்த சவுண்ட் வந்து லைட்டாக தலைவலி வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து நான் வீட்டுக்கு வந்து ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு முக்கியமான வேலை வந்து பார்த்துருந்தேன். அது என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவிலே உங்களுக்கு காமிக்கிறேன். ஆஸ் யூஸ்வலாக எல்லாரும் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து குழம்புக்கு என்ன மிளகாய் தூள் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படி சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து கடையிலலாம் வாங்க மாட்டேங்க. வீட்லேயே ஹோம்மேடாக வந்து அம்மா சொல்லி கொடுத்த அந்த முறையில் வந்து கல்யாணமான ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் நான் அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் குழம்புக்கு போட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக அண்ட் திக்காக வந்து இருக்கும். அந்த ரெசிபியும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், மறக்காமல் வந்து நானும் அதையும் ஷேர் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக கருவேப்பிலை பொடி வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து தோசை, இட்லி அண்ட் வந்து சுட சுட நெய் ஊற்றி சாப்பாடில் நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மிளகாத்தூள் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது இதுதான். இது வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வருஷத்துக்கு மேலே தான் அரைக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட ஹேர் வந்துட்டு எப்படி இவ்வளோ ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. நான் வந்து வீக்லி ஒரு ஹேர் பேக்காச்சும் கண்டிப்பாக போடுவேன். அண்ட் வந்து தண்ணி நல்லாவே இன்டேக் பண்ணுவேன். நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க, பர்சனலாக மெசேஜ் ரொம்பவே வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்பவே ஹேர் ஃபால் ஆகுது, ஹேர் ஃபாலுக்கு ஏதாச்சும் ஒரு ரெமெடி சொல்லுங்கள் அப்படி சொல்லி கேட்குறீங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஹேர் ஃபால்ன்றது நார்மல் தான். அதை ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஹோம் ரெமெடிஸை என்ன ஃபாலோ பண்ண முடியும், உங்களால் என்ன ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் தான் ஜட்ஜ் பண்ணிக்கணும். சிம்பிளாக சொல்லணும்னா தண்ணி வந்து நல்லா குடிக்கணும், உடம்பை வந்து டீஹைட்ரேஷன் ஆகாமல் பார்த்துக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாரத்தில் நம்மளால் முடிஞ்சது ஒரு ஹேர் பேக் வச்சு போட்டு என்றைக்கு நமக்கு டைம் வந்து கிடைக்குதோ அந்த டைமில் வந்து ஒரு ஹேர் பேக் கண்டிப்பாக போட்டு ஒரு 30 மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணிடணும். நான் சொல்கிற இந்த ஹேர் பேக்கை வீக்லி ஒன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மாதத்தில் 4 வாட்டி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் ஹேர் ஃபால் ரொம்பவே கண்ட்ரோல் ஆகும். அண்ட் வந்து ஹேர் பார்த்திங்கன்னா சில்கியாகவும் ஷைனியாகவும் இருக்கும். At the same time hair growth பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே இருக்கும். இதை நீங்கள் ஒன்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா நிஜமாவே சொல்கிறேன், செகண்ட் டைம் வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவீங்க, மிஸ் பண்ணவே மாட்டீங்க. அந்த மாதிரி எஃபெக்டிவான ஒரு ஹேர் பேக் தான் இது. ஒரு கைப்பிடி செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு நெல்லிக்காய், முழு சைஸ் நெல்லிக்காய், நிறைய வளவளன்னு போடாமல் இந்த ஒரு 3-4 இன்க்ரீடியன்ட் மட்டுமே சேர்த்து நல்லா மிக்சி போட்டு வச்சுக்கோங்க. மிக்சி போட்டு அதை வந்து நீங்கள் ஜூஸாகவும் வடிகட்டினாலும் சரி, இல்லை நாங்கள் அப்படியே போட்டு ஹேர் வாஷ் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு பண்ணாலும் சரி, ஒரு 30 மினிட்ஸ் வந்து விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமா மைல்டு ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். நான் சொல்கிறது என்னங்க, நீங்களே சொல்வீங்க செம்ம ரிசல்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எவ்வளோ ஷைனியாக இருக்குது பாருங்கள். ஹேர் கை வச்சாலே வழுக்கிட்டு வர மாதிரி அந்த அளவுக்கு ஒன்றோடு ஒன்று வந்து ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக இருக்குது அண்ட் ஷைனியாகவும் இருக்குது. நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.